தஞ்சாவூரில் மத்திய அரசின் இந்திய உணவு பதன தொழில்நுட்ப கழகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பல்வேறு ஆராய்ச்சிகள் மற்றும் உணவு தொழில்நுட்பம் குறித்த பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. தற்போது இத்தொழில்நுட்ப கழகத்தில் ஆசியாவிலேயே முதல் முறையாக செயற்கை முறையில் இரைப்பை மற்றும் குடல் செய்யப்பட்டுள்ளது. உணவு வகைகளை செரிக்க வைக்கக்கூடிய இந்த பகுதிகள் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் போது அவற்றின் செயல்பாடுகளை துல்லியமாக கணிக்கும் வகையில் இந்த செயற்கை மனித உறுப்பு செய்யப்பட்டுள்ளது. விலங்குகளை கொண்டு ஆராய்ச்சி நடைபெற்ற நிலையில் லேப் வசதியை காட்டிலும் இந்த முறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரைப்பையை MRI scan செய்து அந்த படத்தை 3D printing செய்து அதனுடைய செயல்பாடுகள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை உருவாக்கி குடலில் அதன் செயல்பாடுகளை கூர்நோக்கி உருவாக்கியுள்ளதாகவும் இதன் மூலம் உடனடியாக முடிவுகள் தெரியவரும் என்றும் இந்திய உணவு பதன தொழில்நுட்ப கழக இயக்குநர் அனந்த ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
ஆர்டிஃபிஷியல் வந்து stomach அண்ட் intestine, இரைப்பையும் குடலையும் வந்து ஒரு செயற்கை முறையில் செஞ்சுருக்கோம். இது ஏன் இது தேவைன்னா, இப்போ நம்ம என்ன சாப்பிட்டாலும் அது வந்து ஃபஸ்ட்டு மவுத்தில் போகும். நம்ம வாயில் வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அங்கே அமிலேஷன் ஒன்று வரும். அதுக்கப்புறம் அந்த என்சைம் வந்த பிறகு அது உள்ள நம்ம stomach கு போகும். அங்கே வந்து எகெயின் கிரைண்ட் ஆகும். அதுக்கப்புறம் கீழே குடலுக்கு போய் அங்கே தான் நம்மளோட அப்சார்ப்ஷன் நடக்கும். இந்த stomach கை வந்து 3D printer first time இந்த குளோப்லேயே நாங்கள் தான் ஃபஸ்ட் டைமாக stomach கை வந்து ஆர்டிஃபிஷியலாக 3D printed பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த என்ன மெக்கானிசம் நடக்குது, அந்த கான்ட்ராக்ஷன் என்னென்ன stomach கில் நடக்குமோ, அதாவது நம்ம இரைப்பையில் நடக்குமோ அதெல்லாமே க்ரியேட் பண்ணோம். உள்ளே வர என்சைம்ஸும் சரி, அந்த அசிட்டிக் கண்டிஷன் எல்லாமே க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த கான்ட்ராக்ஷன் முடிஞ்ச வரும் பார்ட்டிக்கல் சைஸ் வந்து 2 mm சைஸ் ஆனோடனே கீழே வந்து நம்ம குடலுக்கு வரும். அது எல்லாமே ஒரு மெக்கனைஸ்டாகவே பண்ணோம், ஒரு ஆர்டிஃபிஷியலாகவே ஒரு stomach கை ரீக்ரியேட் பண்ணோம். அதுக்கப்புறம் குடலை வந்து எப்படி அப்சார்ப்ஷன் நடக்குது, அது எப்படி மூவ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லென்த் ஆஃப் the நம்ம குடல் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும், அதை சிறுசு பண்ணிவிட்டு லைக் 1 ஃபீட்டுக்குள்ளே வந்து அந்த ரெசிடென்ஸ் டைமில் மேனிப்புலேட் பண்ணி செஞ்சுருக்கோம். இதில் என்ன அட்வான்டேஜ்னா இமீடியட்டாக ரிசல்ட் கிடைக்கும், கான்ஸ்டண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும்.
தேசிய வேளாண் அறிவியல் கல்விக் குழுமம் வழங்கிய கௌரவ விருது, உணவு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கழகத்தின் சிறந்த அறிவியலாளருக்கான விருது, தேசிய அறிவியல் அகாடமி மற்றும் ரிலையன்ஸ் நிறுவனம் இணைந்து வழங்கிய சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கான விருதுடன் 3 லட்சம் பரிசு மற்றும் உணவு ஆராய்ச்சியில் சிறந்த பங்களிப்புக்கான விருது என மொத்தம் 4 தேசிய அளவிலான விருதுகள் இயக்குநர் அனந்த ராமகிருஷ்ணனுக்கு அவரின் சீரிய ஆராய்ச்சி பணிக்காக வழங்கப்பட்டுள்ளன. ஆசியாவிலேயே முதன்முறையாக செயற்கை இரைப்பை குடல் வழியை உருவாக்கி இந்திய உணவு பதன தொழில்நுட்ப கழகத்திற்கு பெருமை தேடிக் கொடுத்துள்ள இவரின் ஆராய்ச்சி பணி மேலும் சிறக்க வாழ்த்துகிறது Dinamalar.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.